பிரைஸ் லார்டுங்க. விசேஷமாக இந்த நாளில் கூட ஒரு சின்ன காரியத்தை உங்களோடு பேச விரும்புகிறேன். பத்து கட்டளையில் ஒரு கட்டளை, உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு. இந்த உலகத்தில் இந்த பத்து கட்டளை நிறைய பேர் மறந்துட்டாங்க. கிறிஸ்துவ பிள்ளைகள் கூட தாயவோ தகப்பனையோ என்ன பண்ற கனம் பண்றது இல்லை. வயதாகும் போது அவங்க பேச்சை கேட்கறது இல்லை. நிறைய ப்ரேயர் பாயிண்ட்ஸ் வரும்போது அவங்க சொல்கிற வார்த்தை ஒன்றே ஒன்று, என் பையன் என்கிட்ட பேசுறது இல்லைங்க, என்கிட்ட என் பையன் என்கிட்ட பேசுறது இல்லை, என் பையன் என்னை மதிக்கிறது இல்லை, என்ன என்னை ஒரு மாதிரி நினைக்கிறா, என்னை வந்து கேவலம் பேசுறான்னு சொல்லுகிற எத்தனையோ பெற்றோரோட கண்ணீர் இருக்குதுங்க. தேவ பிள்ளைகளை சொல்லுகிற, இதை பார்த்து கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையில உங்கள் தகப்பனோடு தாயோடு பேசி உட்கார்ந்து எவ்வளோ நாள் ஆச்சு? உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் கடைசியாக சாப்பாடு கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு? உங்கள் அம்மாவுக்கு ஒரு நாள்னாச்சும் உட்கார்ந்து பேசி எப்படிமா இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்களா? இந்த கமெண்ட்ஸை சொல்லுங்க. தேவ பிள்ளைகளை சொல்லுகிற உங்க தகப்பன் தாயும் கனம் பண்ணுங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில நான் பார்த்துருக்கிறேன், உயிரோட தாய் தகப்பன் இருக்கும்போது அதை மதிக்கவே மாட்டாங்க. செத்தவருக்கு அம்மா நீ இல்லையேன்னு சொல்லி அழுவாங்க. இல்லைங்க, நம்ம கொடுத்த தாய் தகப்பன் விசேஷமானவங்க, ஒரு பொக்கிஷங்க. ஒரு முறை ஒரு வீட்டுக்கு நான் ப்ரேயர் பண்ண போயிருந்தேன். அவங்க சொன்னாங்க, அந்த வீட்டில் இருக்கிற சகோதரி சொன்னாங்க, எம் அவங்க அம்மாவுடைய தாத்தா பாட்டி காலத்தில் நடந்த காரியம் சொல்றாங்க. இவங்க வந்து அவங்களுடைய அம்மாவுடைய சாவு கூட அவங்க ஒய்ஃப் அனுப்பலையா. அவங்க பாட்டி தாத்தாவோட கதை சொல்றேன். அவங்க போய் அவங்க அம்மாவுடைய சாவுக்கு அவங்க அவங்க வீட்டுக்காரர் அனுப்பவே இல்லை. அனுப்பாதனால அந்த அம்மா அவன் பையன் வரல, என் பையனை பார்க்கல, கடைசி உயிர் வச்சுட்டு அவங்க அம்மா பையன் வரல பையன் வரலன்னு காத்திருந்து உயிர் விட்டாங்களாம். கடைசி வரைக்கும் சாவுக்கு அவன் பையனை அனுப்பல. இந்த நிலைமை நடக்கும் போது இந்த அம்மா ஒரு நாள் வயசாகி மறிக்கும் போது அவங்க சொல்றாங்க, அவங்க சாவுல தலை முழுதும் பேன் நிறைஞ்சிருந்தான். தலை முழுதும் பெட்டி ஃபுல்லா அந்த அந்த கண்ணாடி பெட்டி ஃபுல்லா பேன் வந்துட்டே இருந்ததுங்களா. பேன் புழு அப்படியே சபையில இவங்க சபிக்கப்பட்டதை போல ஃபுல்லா பேன் அப்படியே கொட்டுதான். எடுத்து எரிக்கிறாங்க. செத்து போன தலையில பேன் வருங்களா? வருங்க. ஒரு தகப்பனையும் தாயும் ஒரு ஒரு மனைவியோ கணவனோ யார் தடுத்து அது பார்க்கக்கூடாதுன்னு சொன்னா அது சாபங்க. இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்க நான் சொல்லுகிறேன், உங்க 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 அம்மாவை நீங்க பார்க்க வேணாம்னு ஒரு மனைவி சொன்னா தயவு செஞ்சு சொல்லுங்க, எங்க அம்மா முக்கியம்னு சொல்லுங்க. அதே வேளை சொல்லுகிற, உன் தகப்பனை பார்க்கக்கூடாது, நீ வெளியே போ, அவங்கள பார்க்கக்கூடாது, என்னதான் முக்கியம்னு சொல்றாங்கன்னா அந்த உறவை நீங்க என்ன பண்ணுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க, எங்க அம்மாவை நான் பார்ப்பேன்னு சொல்லுங்க. உங்க தாய் தகப்பன் சிறு வயதுல இருந்து வளர்த்தி வாலிபம் பண்ணி கல்யாணம் பண்ணி கட்டி கொடுத்தா இன்னைக்கு நல்லா வாழணும் தான் அவங்க கஷ்டப்பட்டு கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தகப்பனையும் தாயை நீ கனம் பண்ணுங்க. தயவுசெய்து சொல்லுங்க, உங்க தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுங்க. செத் உயிரோடு இருக்கப்ப ஒண்ணு கொடுக்காம செத்தவரை போய் கல்லறையில போய் பாலை ஊத்துறது, மோரை ஊத்துறது, கறி வைக்கிறது, அது என்ன பிரயோஜனம்? அது என்ன புண்ணியம்? ஒரு புண்ணியம் இல்லை. தயவு செஞ்சு சொல்லுகிற, உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு. கனம் பண்ணா உன் ஆயுசு நாட்கள் பெருகும். ஏன் பா பாதி செத்து போகிறேன்னா உன் தகப்பனையும் தாயை நீ கனம் பண்ணாதனாலதான் அற்பாயுசு செத்து போகிற. தேவப்பிள்ளைய, உன் நல்லா ரொம்ப வருஷம் நீ வாழன்னா உன் தகப்பனையும் தாயையும் நீ கனம் பண்ணுவாயாக.